வணக்கம். மீண்டும் ஒரு ஒளிப்பதிவு. முதலில் தமிழ்நாட்டு நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் முடிவு. அது கொஞ்சம் மனவேதனை, அது வரும் என்று எனக்கு முன்கூட்டியே தெரியும். காரணம், கருணாநிதியின் மகள் கயல்விழி, மன்னிக்கணும் கனிமொழி, அவருக்கும் உள்து இந்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அமித்ஷா அவருக்கும் உள்ள உறவால் தேர்தல் முடிவுகள் இப்படித்தான் வரும். நல்ல கருணாநிதி உருப்படிய நல்ல விஷயங்களை போதிச்சுட்டு போயிருக்கான். ஒன்று விபச்சாரத்துக்கும் ஒன்று ரவுடித்தனத்துக்கும். ரவுடித்தனத்துக்கு ஸ்டாலின். அப்போ பாருங்கள், திமுக இந்திரா காங்கிரஸோடு கூட்டணி வைத்து கொண்டு மகளை கொண்டு ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சியோ இல்லை முக்கிய அமைச்சரை கொண்டு தேர்தல் ஆணையாளர் மாற்றப்பட்டு நாம் தமிழர் கட்சியின் சின்னமும் பறிக்கப்பட்டு கடைசி நேரத்தில் ஒலி வாங்கி மைக்ரோஃபோன் என்ற சின்னம் கொடுக்கப்பட்டது. அப்போ அது மட்டும் இல்லை, எல்லா போலீஸிலிருந்து சகல தேர்தல் வாக்களிப்புல வாக்கு எண்ணுற அங்கே கடமையாற்ற அதிகாரிகள் வரைக்கும் எல்லாம் பணம் கொடுக்கப்பட்டிருக்குது. எல்லாம் அவங்களுக்கு தேவையான இதை தேர்தல் அதிகாரி அவர் செய்வார். எல்லாம் அதாவது அனைத்தும் அமித்ஷா மூலம் அது செய் செய்யப்படும். இப்படி ஒரு நாட்டிலையும் ஒன்று நாங்கள் பார்க்கல. ஆகவே எங்களோட தமிழர்கள் கூட அந்த பணத்துக்காக போய் தங்களோட உரிமையை இழக்கிறார்கள். இன்னும் அவர்கள் திருந்துற மாதிரியான நிலை எனக்கு தெரியலை. ரெண்டாவது விஷயம், ஏன் நிருபர்கள் அடிக்கடி சீமான் அவர்கள் போனார்களா, எத்தனை நிமிடம் பேசினார்கள், என்னென்ன செய்தார்கள், ஏன் இவர்கள் பிடுங்கி பிடுங்கி கேட்கிறார்கள்? நான் நினைக்கிறேன் இருவரை திமுக பணம் கொடுத்து இறக்கியது. ஒருவர் வருண்குமார், அவர் அமர்ந்து விட்டார். அவர் இப்போ ராஜீவ்காந்தி என்ற விஷப்பாம்பு, அதான் தமிழர் கட்சியிலிருந்து அங்கே போயிட்டு அவன் நாம் தமிழர் கட்சியை தடை செய்வேன் என்று சொல்கிறான். அந்த அளவுக்கு அங்கே அவனுக்கு பணம் கொடுத்து இப்படித்தான் நீ சொல்லணும் என்று சொல்லப்படுகிறார். ரைட். இதுக்கான காரணத்தை இப்போ இன்னும் தமிழீழ விடுதலை புலிகள் இந்தியா தடை செய்து உலகம் முழுக்க தடை செய்ததுக்கு காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இன அழிப்பையும் செய்த இந்தியா. அப்போ ஏதோ ஒரு வகையில் நாம் தமிழர் தலைவர் சீமான் அவர்களை கொண்டு இது பண்ணுறதுக்காக இப்படியான இந்த அவர் போனாரா போகலையா என்றதை பல முனிகளை ஏன் இந்த நிருபர்கள் கேட்குற எனக்கு சந்தேகம் வருது. ரைட். அடுத்தது திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் இந்த நான் அந்த முதல்ல சொன்ன எங்களோட தமிழர்கள் காசுக்காக தன் இனத்தையும் பார்க்காம போய் அவங்களுக்கு போடுறாங்களே தானே. அப்போ அதே போல் ஒன்று தான் இதுவும். முதலாவது எங்களோட மக்கள்கிட்ட உள்ள பலவீனம். ஏண்டா தங்களில் நம்பிக்கை இல்லை, தங்களுடைய மதத்தில் நம்பிக்கை இல்லை, மதம் மாறி போவது. அது மட்டும் இல்லை, இந்துக்களாக இருக்கிறவர்கள் கூட தமிழ்நாட்டிலே ஒரு காணொலியை பார்த்தேன், ஒரு பெண் சொல்கிறார், தமிழ் தாய் இந்த தமிழிச்சிகள் தங்களோட குழந்தைகளுக்கு ஏதோ உரம் வந்தால் அது காய்ச்சல் மூக்கால ஓடினால் இவர்கள் பள்ளிவாசலுக்கு போகிறார்களாம். போய் அங்கே ப தொழுகை முடித்து விட்டு வரும் அந்த மௌலவிகள் ஓதி வாய் அந்த பிள்ளையிட வாயிலே ஊதுறாராம். அடியே தமிழிச்சி, அந்த அவனு அவனுக்கு மனிதனிடம் சில பேருக்கு காச நோய் கிருமி இருக்குது. அப்போ அது கூட வாயால் அந்த அந்த ஒரு காற்றாலாம் பரவும். அப்படி உள்ள ஒரு மௌலவியாக இருந்தால் அவன் அந்த ஊதுற அந்த அந்த இதில் இருக்கிற கிருமி உன்னுடைய பிள்ளைக்கும் தொத்தும் உனக்கும் தொத்தும். பிள்ளை அஞ்சு வயதுக்கு கீழே இப்போ நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, தாய்ப்பாலாக கொடு, அல்லது அது ஓட்ட மருந்து சில்ட்ரன் ஹாஸ்பிட்டல் பிள்ளைகளுக்கான வைத்தியசாலை இருக்கும் தமிழ்நாட்டில், அல்லது ஒரு அரசாங்க வைத்தியராக ஒரு வைத்திய அதிகாரிட்டையாவது கொண்டு காட்டி மருந்து எடுத்து கொடு. அதை விட்டுவிட்டு ஏன் பள்ளி வா அதை விட்டுட்டு ஏன் பள்ளிவாசலுக்கு போகிறீர்கள், போய் அவன் இது பண்ணுறீங்க? இதெல்லாம் அங்கட தமிழாக்களில் உள்ள ஒரு நம்பிக்கை இல்லாத உண்டு. இப்படியெல்லாம் ஏமாந்ததுனால தான் திருப்பரங்குன்றத்தில் போய் அவர்கள் பள்ளிவாசல் செத்தவனுக்கு பள்ளிவாசல் கட்டுற அளவுக்கு அங்கே வந்து கடைசி ஆடு மாடு கொண்டு போய் வெட்டுற அளவுக்கு வந்து கடைசி ஆயினி எங்கட பள்ளிவாசல் தான் இதில் இருந்த முருகன் ஆலயம் பின்னிக்கு வந்துட்டு அதையும் உடைப்பான். அந்த நிலைமை வரும் இலங்கையை போல. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பிரசித்தி பெற்ற கதிராம கந்த கந்தர் ஆலயத்துக்கு அருகிலே பிஸ்னஸ், அதாவது அந்த திருவிழா காலங்கள் உற்சவ காலத்தில் போய் இனிப்புகள் விற்க போன முஸ்லீம்கள் தங்களுக்கு தொழுகைக்காக ஒரு கொட்டியில் போட்டார்கள். இப்போது அது பெரிய பள்ளிவாசலாக கட்டப்பட்டிருக்கிறது. இனி இதே போல பாபர் மசூதி பிரச்சனையும் வந்தது. இனி சொல்லுவாங்க கதிராமர் கந்தரை அடி உடைக்கணும் என்று சொல்லி. இப்போது கதிராம கந்தர் பூசையெல்லாம் சிங்களவன் தான் செய்கிறான், எல்லாம் தமிழர்கிட்ட பறி போயிட்டு நான் திரும்ப திரும்ப பதிவு செய்கிறேன். அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணும். ஒரு முப்பது வருஷத்துக்கு முதல் தமிழ்நாட்டிலிருந்து கதிராமத்துக்கு வந்த ஒருவர், தமிழ்நாட்டு தமிழர் ஒருவர், அவர் பாபர் சலூனுக்கு போயிருக்கிறார். கதிராமத்துக்கு அருகில் உள்ள பாபர் சலூனிலே சேவெடுப்பதற்காக அவரை சாத்தி வைத்து அப்படியே கழுத்தால் வெட்டியவன் ஒரு சிங்களவன். அவருடைய உட உடல் அங் அப்போது கொஞ்சம் பரபரப்பாக பேசப்பட்ட தமிழ்நாட்டுக்கு. இப்போ இருக்கிற தமிழ் பிள்ளைகளுக்கு அது தெரியாது. அது மட்டுமில்லை, முப்பது வருஷத்துக்கு முதல் கொழும்பிலே ஒரு தீர்த்த உற்சவத்திலே தேர் திருவிழாவை கொண்டு ஊர்வலமாக சென்ற தமிழர்கள் தமிழர்கள் மீது வெள்ளிக்கிழமை ஒரு வெள்ளி, அந்த வெள்ளியிலே பள்ளிவாசல் தொழுகையில இருந்து பள்ளிவாசல் தொழுகையிலே கத்தியோடு ஓடி வந்து ஒரு த பல பேரை குத்தி ஒருவர் உடனே உயிரிழந்தார். ஆகவே இவ இந்த முஸ்லீம் என்றது ஒரு டெரரிசம், அந்த ஒரு அதாவது ஒரு பயங்கரவாத மதமாக இது. எந்த ஒரு மதத்திலேயும் கடவுள் கத்தி தந்தான், கடவுளை வெட்ட சொன்னா நீ வெட்டு, என்னில் ஒன்றில் ஒரு பாவம் இல்லை. அல்லா கத்தி தந்தான், அல்லா சட்டி தந்தான், அல்லாவை அறுக்கச் சொன்னான்.
இன்னும் உங்களில் ஒரு பாவமும் இல்லை. இதைத்தானே அவன் ஐரோப்பா எங்கெங்கே த மற்ற இனத்தை மற்ற மத தவறுகளை கொல்றதுக்கு அல்லான்னு தானே செய்கிறான். ஆகவே இது முக்கியமாக அந்த திருப்பரங்குன்றத்தில் உள்ள அந்த பள்ளிவாசல் நிரந்தரமாக அகற்றினால்தான் அங்கே பிரச்சனை நிற்கும். அது மக்கள் பேசி தீர்க்க முடியாது, கலவரம் கூடாது. அரசா என்ன அரசாங்க உதவியோட, மத்திய அரசாங்க உதவியோட அல்லது உயர்நீதிமன்ற தீர்ப்போட அதை அந்த பள்ளிவாசல் வந்து அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் என்றது என்ன முதலாவது என்ற இது. அது மட்டும் இல்லை, பன்னீர்செல்வம் என்று அதிமுகவில் இருக்கிறார். அதை நான் பல ஒளிப்பதிவுகள் அவனை பற்றி சொல்லணும் சொல்லணும் என்றது எனக்கு அந்த நினைவு வரலை, இப்போ தான் சொல்கிறேன். நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் அணி திரட்டி தொண்டர்களை அணி திரட்டி கடைசி யுத்தம் தமிழ் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஆர்ப்பாட்டம் செய்த அந்த மாணவர்களை ஒரு தடியால் அடித்த ஒளிப்பதிவு நான் பார்த்தேன். எனக்கு இன்னும் ஞாபகமாக இருக்குது. அப்போ அவன் யார் இந்திரா காங்கிரஸில் இருக்கிறானா என்று நான் நினைத்தேன். அப்படி இல்லை, அவன் திமுக சாரி அதிமுகவிலே தான் இருக்கிறான். ஆகவே இதை தமிழர்கள் மறக்கக்கூடாது என்று கூறி என்னுடைய குரு வா ஒளிப்பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.